அரிய வகை நோயால் பாதிக்கப்பட்ட நடிகை நயன்தாரா சற்று முன் பரிதாபமான முறையில் பிரிந்த உயிர். கண் கலங்கி நிற்கும் குடும்பத்தினர்கள். என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான நடிகை நயன்தாரா. நயன்தாரா தமிழ் சினிமாவில் ஐயாங்கிற திரைப்படத்தின் மூலமாக தான் நடிகையா அறிமுகமானாங்க. இவங்க கேரளாவை பூர்வீகமாக கொண்டவங்க. தமிழ் சினிமாவில் இவங்களுக்கு கிடைச்ச கதாபாத்திரம் முதல் படத்திலேயே பயங்கரமாக அமைஞ்சது. அந்த முதல் படத்தில் கிடைச்ச வெற்றியை தொடர்ந்து அடுத்தடுத்து முன்னணி நடிகர்களுக்கு ஜோடி அணிக்கக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு கிடைச்சதுனால தொடர்ந்து தமிழ் சினிமாவில் பெரிய ஒரு நடிகையாக இன்னைக்கு முன்னேறி நிற்கிறாங்க. சொல்லப்போனால் தமிழ் சினிமாவுடைய லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு செல்லம்மா இவங்களை எல்லாருமே அழைக்கிற அளவுக்கு தமிழ் சினிமாவில் இன்னைக்கு உயர்ந்து நிற்கிறாங்க நடிகை நயன்தாரா. நயன்தாரா என்னதான் தமிழ் சினிமாவில் தொடர்ந்து பல வெற்றி திரைப்படங்களை கொடுத்திருந்தாலுமே இவங்க ஆரம்பத்தில் நடிகர்களை காதலிச்சாங்க. நடிகர் சிம்பு, அப்புறம் நடிகர் பிரபுதேவா அப்படின்னு நிறைய நடிகர்கள் கூட காதல் வயப்பட்டதுனால திருமணம் வரைக்கும் போன இவங்களுடைய காதல் வாழ்க்கை திருமணத்துல போய் கைவிடப்பட்டு நடிகை நயன்தாரா பல காதல் தோல்வி சந்திச்சிருக்காங்க. அந்த நேரத்துல இவங்க எடுத்துக்கிட்ட சில மாத்திரைகள், அது மட்டும் இல்லாம இவங்க குடிப்பழக்கத்துக்கு அப்பயே அடிமையானது, இது எல்லாமே இவங்க உடலடைய டோட்டலா பாதிப்படைய வச்சிருக்கு. உடல்நிலை பாதிப்படைஞ்சதன் காரணமா இவங்க கொஞ்ச நாட்கள் Cinema விட்டு ஒதுங்கியிருந்தாங்க. அதன் பிறகு மீண்டும் சினிமாவில் நடிக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி ஒவ்வொரு காதல் தோல்வி அப்பயும் அவங்க எடுத்துக்கிட்ட சில மாத்திரைகள், புகைப்பழக்கம், மது பழக்கம், இது எல்லாமே அவங்க உடல்நிலையில மிக முக்கியமான பாகங்களை வெகுவா பாதிச்சிருந்திருக்கு. ஆனா நடிகை நயன்தாரா அதை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம இருந்திருக்காங்க. அதன் பிறகுதான் நடிகை நயன்தாரா விக்னேஷ் சிவன் இயக்கத்துல நானும் ரவுடிதான் திரைப்படத்தில் நடிக்கும்போது விக்னேஷ் சிவனுக்கும் நயன்தாராவுக்கும் காதல் ஏற்பட்டு இருவரும் திருமணமும் பண்ணிக்கிட்டாங்க. திருமணம் பண்ணிக்கிட்டது பிறகு இவங்களால குழந்தை பெற்றுக்கவே முடியாது, இவங்களுடைய கர்ப்பப்பை டோட்டாவே பாதிப்படைஞ்சிருக்கு அப்படின்னு மருத்துவர்கள் எச்சரிக்கை விடுத்தாங்க. அந்த நேரத்துல விக்னேஷ் சிவன் ஒரு வழியே இல்லாம வாடகை தலைமை மூலமா தான் குழந்தை பெற்றுக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டாரு. தனது குடும்பத்தை எதிர்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்ட விக்னேஷ் சிவனுக்கு வேற வழி இல்லாம வாடகை தாய் மூலமா இரட்டை குழந்தைகளை பெத்து எடுத்துக்கிட்டு இப்போ சந்தோஷமா வாழ்ந்து வந்துட்டு இருந்தாரு நடிகர் விக்னேஷ் சிவன். ஆனா நடிகர் நயன்தாரா தொடர்ந்து சில படங்கள்ல முக்கியமான கதாபாத்திரங்களை நடிக்கவும் ஆரம்பிச்சாங்க நயன்தாரா. ஆனா நடித்த படங்கள் எதுவுமே அந்த அளவுக்கு வெற்றி அடையல. என்ன பண்றதுன்னு நடிகை நயன்தாராவுக்கு ஒண்ணுமே புரியல. இந்த நேரத்துல நடிகை நயன்தாரா இப்போ நம்ம கேஜிஎஃப் யாஸ் நடிக்கக்கூடிய டாக்ஸிக் திரைப்படத்துல பழைய மாதிரி உச்சக்கட்ட கவர்ச்சியில ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நயன்தாரா நடிச்சிருந்தாங்க. இது எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சி. நயன்தாராவுக்கு வயசு 45 ஆயிடுச்சு, இந்த நேரத்துல போய் இப்படி உச்சக்கட்ட கவர்ச்சிலாம் தேவையா அப்படின்னு எல்லாருமே அவங்கள பார்த்து கேவலமா பேசினாங்க. இந்த படத்துல இவங்க நடிச்சு முடிச்சதுக்கு தொடர்ந்து அந்த படத்துடைய ஒரு முக்கியமான பார்ட்டிலையும் நயன்தாரா கலந்துருக்காங்க. கலந்துகிட்ட நடிகை நயன்தாரா ரொம்ப நாள் கழிச்சு அளவுக்கு அதிகமா ஃபுல்லா மது குடிச்சிருக்காங்க. குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்த நயன்தாராவுக்கு திடீர்னு உடல்நிலை சரியில்லாம போயிருக்கு. அதோட அவங்க திடீர்னு மருத்துவமனையில கொண்டு வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அனுமதிக்கப்பட்டப்பதான் டாக்டர்கள் அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு ஏற்கனவே அவங்களுக்கு உடல்நிலை ரொம்ப ரொம்ப மோசமாக தான் இருந்திருக்கு. அவங்க உடல்ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான பாகங்கள் எல்லாமே செயலிழந்து போயிருக்கு.
இந்த நேரத்துல இவங்க அளவுக்கு அதிகமா மது குடிச்சதுனால அவங்களுடைய கர்ப்பப்பை இப்போ டோட்டலா பாதிப்படைஞ்சுதான் அவங்களுடைய உடல்நிலை மிக மிக கவலைக்கிடமா மாறி இருக்கு அப்படின்னு மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு இப்போ ஒரு அரிய வகை நோய் ஏற்பட்டு இருந்திருக்கு. அதை நீங்க யாரும் சரியா கவனிக்காம இருந்திருக்கீங்க. இவங்களுடைய ஆரம்ப காலகட்டத்துல இவங்க கருத்தடைக்கு சம்பந்தப்பட்ட நிறைய மாத்திரைகள் சாப்பிட்ருக்காங்க. அந்த மாத்திரைகளுடைய எஃபெக்ட் அவங்களுக்கு இப்போ ஒரு அரிய வகை நோயை கொண்டு வந்திருக்கு. இந்த நோயை பத்தி சரியான முறையில மருத்துவ சிகிச்சை அளிக்கிறதுக்கு இந்தியாவுல எந்த ஒரு மருத்துவமும் கிடையாது. ஸோ இதை பத்தி நீங்க முழுசா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மருத்துவமனைக்கு அவங்கள உடனடியாக கொண்டு போங்க. அப்படி சரியான இடத்துல கொண்டு போய் அனுமதிக்கப்பட்டு அவங்களுக்கு சிகிச்சைகள் அளிச்சா கண்டிப்பா அவங்கள காப்பாற்ற கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா அவங்கள காப்பாற்றுவது கடினம் தான் அப்படின்னு மருத்துவர்கள் கைவிரிச்சிருக்காங்க. இதனால நடிகை நயன்தாராவுடைய நிலைமை அப்படிங்கிறது கைமீறி போயிடுச்சு அப்படின்னும் காப்பாற்றுவது கடினம் தான் அப்படின்னு மருத்துவர்கள் சொன்ன அந்த விஷயங்கள் வெளியாகி இணையத்துல உச்சக்கட்ட ஒரு பரபரப்பையும் சோகத்தையும் இப்போ ஏற்படுத்தியிருக்கு.